ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு ஹெல்த் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே நம்ம சேனல் தான் தர பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. கமெண்ட்ஸுக்கு பதிலாக ஹை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என் தம்பிக்கு வந்து தாழம், அதாவது பொன்னுக்கு வீங்கி மாதிரி வந்துடுச்சு. நான் வீட்டு வைத்தியமே பார்த்துக்கிட்டேன், டாக்டர்கிட்ட போக தேவையில்லன்ட்டாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலையும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சளும் சேர்த்துருக்கேன். சின்ன பிள்ளைங்கிறதுனால வேப்பிலை அதிகமாக சேர்த்து நம்ம அந்த இடத்துல பத்து போட்டோம்னா சுடு சுடுன்னு அரைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மஞ்சத்தூள் அதிகமாக சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் கூட வந்து கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த கொர கொரப்பாக இருந்தாலே அவங்க சுடு சுடுன்னு அரைக்கிற மாதிரியே இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பேஸ்ட்டாக போட்டோம்னா சீக்கிரமாகவும் காஞ்சிரும். பார்த்திங்களா எவ்வளோ வீக்கமாக இருக்குன்னு. நான் என் தாலியில் இருக்கிற அந்த காசும் என்னுடைய செயினையும் அவனுக்கு போட்டிருக்கேன். அதாவது பவுன் செயினோ பவுன் நகை ஏதாவது போட்டோன்னா அந்த வீக்கம் குறைஞ்சிடும்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வைரஸ் ஃபீவர் தான். அதனால் அந்த வைரஸ் ஃபீவர் போகணுன்னா நம்ம இந்த மாதிரி பத்து போடணுன்னா பழம் ஜூஸ் கொடுத்தாலே சரியாக போயிடும். நான் செஞ்ச ட்ரீட்மெண்ட் மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.